தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளின் எம்பிக்களை காணவில்லை என்று சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு பேர் வெற்றி பெற்றனர். ஆனால் இவர்கள் அனைவரும் காவிரி நீர், மேகதாது அணை, நீட் தேர்வு விவகாரம் உள்ளிட்ட தமிழகம் நலன் சார்ந்த பிரச்சினைகளுக்கு குரல் கொடுக்காமல் அமைதி காத்து வருவதாக அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்தனர். இந்த நிலையில் தமிழகம் எம்பிக்கள் தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் தங்கள் பகுதிக்கு வருவதே இல்லை என்றும், தற்போது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தங்களது எம்பி காணவில்லை என்றும் கனடா கண்டா வரச் சொல்லுங்க என்று சுவரொட்டிகளை ஒட்டியுள்ளனர். இதன் ஒரு பகுதியாக வடசென்னைக்குட்பட்ட காசிமேடு, ராயபுரம், திருவொற்றியூர் உள்ளிட்ட பல பகுதிகளில் திமுக எம்பி கலாநிதியை காணவில்லை என வடசென்னை மக்கள் போஸ்டர் ஒட்டியுள்ளனர். தஞ்சை மாவட்டத்தில் உள்ள மருத்துவக் கல்லூரி, ஆத்துப்பாலம், ரயில் நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் திமுக எம்பி எஸ் எஸ் பி பழனி மாணிக்கத்தை காணவில்லை என்று தஞ்சை முழுவதும் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளது. Cuddalore DMK M P T R V Ramesh தொகுதி குறித்தும் மக்கள் குறித்தும் கண்டு கொள்ளாத நிலையில் விருத்தாச்சலம் மற்றும் நெய்வேலி பகுதிகளில் கண்டா வர சொல்லுங்க, எங்கள் தொகுதி எம்பியை எங்கேயும் காணவில்லை என கடலூர் நாடாளுமன்ற தொகுதி மக்கள் போஸ்டர் ஒட்டியுள்ளனர். பொதுமக்கள் அதிகளவில் கூடக்கூடிய இடங்களான பேருந்து நிலையம், பாலக்கரை ஜங்ஷன் ரோடு, கடைத்தெரு உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் இந்த போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளது. திண்டுக்கல்லில் மாநகராட்சியின் முக்கிய பகுதிகளில் திமுக எம்பி வேலுசாமியை கண்டா வரச் சொல்லுங்க, எங்கள் தொகுதி எம்பியை எங்கேயும் காணவில்லை என திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி மக்கள் போஸ்டர் ஒட்டியுள்ளனர்.